சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
இம்மைக்கும் மறுமைக்குரிய ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான வழியை கொடுத்து, இம்மையிலே மாத்திரமல்ல மறுமைக்கும் நித்திய ஜீவனை நான் உங்களுக்காக வைத்திருக்கிறேன்னு சொல்லி இந்த பூமியில வாழும் பொழுதே அதற்கான ஆயத்தத்தையும் எதிர்பார்ப்பையும் நமக்கு வெளிப்படுத்தின ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் தேவனுடைய வாக்கியங்களுக்குள்ளும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்குள்ளும் வழிநடத்தப்பட்டு உயிர்ப்பிக்கப்பட்டு தேவனுக்குள்ளாய் பயன்பட வேண்டிய பாத்திரங்கள் என்பதை மறந்து விடாதிருக்கும்படியாய் உங்களை உற்சாகப்படுத்தி, நொறுக்கப்படுதலே தெய்வீகமாக நொறுக்கப்படுதல் என்பதை தேவன் நமக்கு எதற்காக வைத்திருக்கிறார், அதைக்குரிய காரியத்தில் நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படும் என்பதை சொல்லும் பொழுது அதில் தேவனுடைய விருப்பம் என்ன என்பதை பல வசனங்களை காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம், உதாரணப்படுத்தியிருக்கிறோம். இப்போ தெய்வீகமாக நொறுக்கப்படுதலை நாம் ஒவ்வொரு நாளும் அதை விரும்ப வேண்டும், தழுவிக்கொள்ள வேண்டும், உண்மையாக அதை தேட வேண்டும். இதை செய்கிற பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதற்கும் அவருடைய வேலைக்காக அவர் நம்மை பயன்படுத்துவதற்கும் இது பிரயோஜனப்படுகிறது என்பதை தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதனால தான் சொன்னாரு, இருமனமுள்ள ஒரு வாழ்க்கையில் நீங்கள் வாழாமல் நீங்கள் தேவனிடத்தில் வந்து சேர்ந்து விடுங்கள், உங்களை தாழ்த்துங்கள். உங்களிடத்திலே நீங்கள் அவரிடத்தில் சேரும் பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். அப்பொழுது அவர் கொடுக்கிற கிருபையை நீங்கள் அனுபவிக்க முடியும் என்று பார்க்கிறோம். இப்போ இந்த தெய்வீகமாக நொறுக்கப்படுதல் குறித்த காரியத்தில் நாமாகவே முடிவெடுத்து நம்மை தாழ்த்துகிற, நம்மை ஒப்பு கொடுக்கிற, நம்மை அர்ப்பணிக்கிற, நம்மை விட்டு கொடுக்கிற, அவருடைய சித்தத்துக்கு நம்மை முழுவதுமாய் தாழ்த்துகிற வேலை செய்ய தவறுவோமானால் என்ன நடக்கும் என்பதையும் சுட்டி காண்பிக்க விரும்புகிறோம். தெய்வீகமான இந்த நொறுக்கப்படுதலை நாமே தழுவாம நம்ம இஷ்டத்துக்கு பெருமைக்கும் சுயத்துக்கு இடம் கொடுத்தா ஆண்டவர் அவர் நம்மை அழைத்த அழைப்பின் நோக்கத்துக்காக எப்படியாவது நம்மை பயன்படுத்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறார், நம்மை ஆஸ்வதிக்க விரும்புகிறார். அப்ப என்ன செய்வார்? நாம நம்மளை தாழ்த்தலை அப்படின்னா தேவன் என்ன செய்வார்னா நாம் நொறுக்கப்படுதலின் பாதையின் ஊடாக கடந்து போவதற்கான ஒரு சூழலை உருவாக்கி விடுவார். இதை நாம் அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த வசனங்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். யாக்கோபு நிருபத்திலே 4வது அதிகாரத்தில் நம்ம இப்படியே பார்க்கிறோம். 6வது வசனம் சொல்லுகிறது, நீதிமானை நீங்கள் மன்னிக்கவும், 4வது அதிகாரத்துடைய 6வது வசனம், அவர் அதிகமான கிருபை அளிக்கிறாரே, ஆதலால் தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார். என்ன அர்த்தம்? பெருமை என்பது நொறுக்கப்பட வேண்டிய ஒரு காரியம். அப்போ நான் பெருமையிலேயே இன்னும் ஊழியத்தை செய்கிறேன், வாழ்க்கையை வாழ்கிறேன்னு சொன்னால் ஆண்டவரை எதிர்த்து நின்று அந்த பெருமையை நமக்குள்ள நொறுக்கிற காரியத்துக்கு உள்ளாக கடந்து போக வச்சு நொறுக்கப்படுகிற பாதைக்குள்ளே இழுத்துட்டு போவார். அப்புறம் நம்மளை நாம தாழ்த்துகிற பொழுது அப்போ கிருபை எடுக்கிற காரியம் இருக்கிறது. அப்போ பாருங்க, நம்முடைய 10வது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு முன்பாக நீங்களே உங்கள் தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். இதுதான் நாமாகவே தழுவுகிற காரியம். நாம தழுவ தவறுவோமானால் ஆண்டவர் எதிர்த்து நின்று அந்த பெருமையை உடைக்கிற காரியத்துக்குள்ளே கொண்டு போவார். ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து தலைகுனிவு வந்து அதுக்கப்புறம் ஐயோ இப்படி ஆயிடுச்சு, நான் இப்படி செஞ்சிடக்கூடாதே அப்படின்னு சொல்லி அப்புறம் ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி வர்றீங்க பாருங்களா, அந்த ஒரு காரியத்துக்குள்ளே கர்த்தர் கொண்டு போகிற காரியம் நடக்கக்கூடாதுன்னா நாம் முதல்லையே தெய்வீகமாக நொறுக்கப்படுவதை தழுவ பழக வேணும் என்பதை உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் சொல்ல விரும்புகிறார். அப்போது இப்படி யோசிச்சு பாருங்க, ஒரு பாறையில் போய் நான் விழுந்து அதை நொறுக்கி அப்புறம் அப்பா நொறுங்கிட்டேன்னு சொல்கிற காரியத்துக்கு பதிலாக, ஆண்டவரே நீங்கள் என்னை நேசிக்கிறதுனால நான் உங்களுடைய விருப்பத்துக்கு என்னை நானாகவே முடிவெடுத்து ஒப்பு கொடுத்து என்னை தாழ்த்தி விடுவேன்னு சொன்னால் அதான் மேன்மையான காரியமாக இருக்கும். அது வழி இல்லாத காரியமாக இருக்கும். இல்லாட்டினா வழி வந்து அடிபட்டு அதுக்கப்புறம் என்னை தாழ்த்தி ஆண்டவரே இனிமேல் என்னால் முடியாதுப்பா நீங்கள் தான்ப்பான்னு சொல்லிட்டு அப்படி போகிற காரியம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த காரியத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறோம். அப்போது நம்முடைய வாழ்க்கையில் பல பரிசுத்தவான வாழ்க்கையில் இதுக்கான உதாரணங்களை பிறகு சொல்ல விரும்புகிறேன். நீங்களும் நானும் தெய்வீகமான நொறுக்கப்படலை தழுவிக்கொள்ள பழகுவோமாக, விரும்புவோமாக. காரணம், நம்மை ஆசீர்வதிப்பதற்கும் நம்மை பயன்படுத்துவதற்கும் தேவன் கொடுக்கிற ஒரு நற்காரியமாக இது இருக்கட்டும் என்று சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். எங்களுக்கு வேண்டிய வெளிச்சத்தை கொடுத்து இருளை அகற்றுகிற அந்த உம்முடைய கிருபையின் ஊழியத்தை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். வசனத்தின் வெளிச்சத்தில் ரெண்டு காரியம், நீங்களே தாழ்த்திடுங்கன்னு சொன்னால் அது நாங்கள் தழுவுகிற ஒரு முறை. நாங்கள் பெருமைக்கு இடம் கொடுத்தா தேவனை எதிர்த்து நின்று அதை நொறுக்குவீங்க. நொறுக்கப்படலும் காரியங்களிலே உடைக்கப்படுகிற அடிக்கப்படுகிற அப்படிப்பட்ட காரியம் எங்களை சுகமாக்குற பாதைக்கு உதவி செய்கிற வழியுள்ள ஒன்றாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறீங்க. இரண்டையும் புரிந்து கொண்டு நாங்கள் உம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடையான எந்த காரியத்துக்கும் இடம் கொடுத்து அதில் நிற்காம எங்களையே தாழ்த்தி உமக்குள்ள பலப்பட உருவை செய்தலும் பிள்ளைகளாக அதில் எழும்ப கிருபை தந்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.